நேற்று கோயம்புத்தூரில் ஒரு கூத்து நடந்திருக்கு. இது யாருக்குமே தெரியறதில்ல. கொஞ்சம் நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. இந்த சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடப்பாடி பழனிசாமி வந்து நேற்று கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரத்தை வந்து துவங்கியிருக்கிறார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற வாசகத்தோடு பிரச்சாரத்தை வந்து துவங்கியிருக்கிறாரு. மேட்டுப்பாளையம் வனப்பத்திரகாளியம்மன் கோயிலில் போய் ஒரு தரிசனத்தை போட்டுவிட்டு பிரச்சாரத்தை வந்து துவங்கியிருக்கிறாரு. பிரச்சார வண்டியில் மேலே ஏறின உடனே டிரைவர் வந்து ஸ்டார்ட் பண்ண வண்டியை வந்து அறுபதுக்கு மேலே விட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வெறும் மரம் செடி கொடிகளாக இருந்திருக்கு. ஏன் நம்ம சும்மா போகணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அவங்களுக்கும் ஒரு கும்பிட போட்டுவிட்டு நேராக நகண்டு போயிட்டார். போகிற இடங்கள்லாம் பேசுகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் எதுவுமே இல்லாமல் மனுஷன் ரொம்ப நொந்து போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கள்லாம் கூப்பிட்டு ரொம்ப கடிஞ்சு பேசினாராம்மா. கோவை மாவட்டத்தை சுற்றி அத்தனை அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கையில் பொதுமக்கள் கூட உங்களால் கூட்ட முடியலையா, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, இது முதல் சுற்றுப்பயணம், நான் வேறு பொதுச் செயலாளர், நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கடிஞ்சு பேசினோன்னே, அண்ணன் கவலைப்படாதீங்க, நீங்கள் பேசக்கூடிய இடம் நெருங்கிருச்சு, இங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே நேராக டிராஃபிக்கில் கொண்டு போய் விட்டுருக்காங்க. அந்த டிராஃபிக் நிறைஞ்ச இடங்களில் எடப்பாடி பழனிசாமி பேசினோன்னா அங்கே மக்கள் நடமாட்டம்லாம் அதிகமாக இருக்குமா, எல்லாருமே வந்து பேசியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து சந்தைக்கடை அது இது எல்லாமே நகண்டு போய் மக்கள் அதிகமாக கூடுற எந்த இடம் இருக்கோ அந்த இடங்கள்லாம் போய் பேச விட்டுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் குஷியாக வந்து பேசியிருக்கிறாரு. அப்போ மக்கள் கூடுற இடத்துல போய் அவர் பேசும்போது சொல்லியிருக்காரு, ம நாட்டுக்கு பெருமை தரக்கூடிய கட்சியோடவும் மக்களுக்கு நன்மை தரக்கூடிய கட்சியோட தான் நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சந்தோஷத்தில் பேச, ஏப்பா நீ நேற்று வேணான்னு சொல்லிட்டு வந்தால் இன்றைக்கி போய் கூட்டணியில் போய் சேர்ந்துட்டு நாளைக்கு வேணான்ட்டு போயிடுவோம், உன்னையெல்லாம் நம்ப முடியாது போப்பா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை சுழிச்சிட்டு பொதுமக்கள் எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்களாம்மா. எடப்பாடி பழனிசாமிக்கு மூஞ்சில் ஈ ஆடலை. என்ன பண்ணிட்டாரு, முதல் நாள் சுற்றுப்பயணமே வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கிற எம்எல்ஏக்களை பார்த்து கண் அசைவில் ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போனாரம்மா. எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை நான் தான் சுற்றுப்பயணம் வரேன்னு தெரியுதுல, ஏன் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எம்எல்ஏக்களை கடைஞ்சு பேசினாரம்மா. அதுக்கடுத்து சுற்றுப்பயணம் முடிஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமி கோவை மா உள்ளே வர்றாரு. கோயம்புத்தூருக்குள்ளே வந்து ரேஸ்கோர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர விடுதியில் தங்குறாரு. அந்த நட்சத்திர விடுதியில் தங்கிட்டு காலையில் வந்து ஒரு வாக்கிங் மாதிரி போகிறாரு. அந்த அங்கே வாக்கிங் போகும்போது அங்கே ஏத்தாப்பில் வந்து வாக்கிங் பண்ணிட்டுலாம் வருவாங்க இல்லையா, நடைப்பயிற்சி மேற்கொண்டவங்க எல்லாருமே அங்கேருந்து வந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை கண்டுக்கிறவே கிடையாது. அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறாரு, ஏற்கனவே முன்னாள் சீஃப் மினிஸ்டர் வந்திருக்கிறாரு, கண்டுக்காமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஏங்க இங்கே வாங்க, எடப்பாடி பழனிசாமி இங்கே இரு வந்திருக்காரு, நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்ல அவங்க வந்து முகத்தை சுழிச்சுட்டு அங்கே கிளம்பி போயிட்டாங்களாமா. வேறு வழியே தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி திக்கு முக்காடி அப்படியே ஒரு ரவுண்டு ஒரு முந்நூறு மீட்டர் நடந்ததோட அவர் வந்து கிளம்பிட்டார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து தெரிஞ்சவங்க போய் எடப்பாடி பழனிசாமி பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம்னா அங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட்டே நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் வந்து நடைபயிற்சி போகிற மாதிரியும் வர்ற மாதிரியும் இப்படியான ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது. அங்கே போய் மக்கள் வந்து பார்க்க முடியல, கேமராக்கள் எல்லாமே வந்து மறைச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியும், நம்மள்ட்ட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, நம்ம பேச போனால் எல்லாரும் எந்திரிச்சு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், அங்கே இருக்கக்கூடிய ஒரு காய்கறி கடைகளில் போய் புதினா எவ்வளோ விலை, இது மல்லி என்ன விலை அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு கடைசியில் ஒரு பத்து எலுமிச்சம்பழத்தை மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டாராம்மா.
கிளம்பி போனவர் என்ன பண்ணால், ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்கலாமே சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கண்ட உடனே ஏற்கனவே டீ குடிச்சவங்க எந்திரிச்சாலுமே எந்திரிச்சு ஓடிட்டாங்களாமா. என்ன நம்ம வந்த உடனே ஓடி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு மனசு வந்து போய் எடப்பாடி பழனிசாமி இரண்டாவது நாள் சுற்றுப்பயணத்தை எப்படா தோ துவங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அதைத்தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.